பேரன்பு கொண்டு நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற எனது அருமை சொந்தங்களே, என் உணர்வோடும் உயிரோடும் கலந்து வாழ்கிற என் அன்பு உறவுகளே, எனது அருமை தம்பி தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மே பதினெட்டு இனப்படுகொலை நாள், இன அழிப்பு நாள். இந்த வரலாற்று பெரு நிகழ்வில் என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உறவுகள் இதுவரைக்கும் இருந்த மனப்பிணக்குகளை தள்ளி இணக்கமாக ஒன்றிணைந்த நாம் இன விடுதலை களத்திலே நிற்க வேண்டும் என்று உங்கள் அன்பு மகன் அன்போடு வேண்டுகிறேன். தாயக விடுதலைக்காக தன்னுயிரை ஈந்த அந்த ஈக மறவர்களை, நமது மாசற்ற மாவீரர்களை மனதில் ஏந்தி பல்லாயிரக்கணக்கில் உயிர் பலியான நமது இன சொந்தங்களை, இனப்பிள்ளைகளை நீங்கள் நினைவில் கூர்ந்து நாம் சிந்திய ரத்தம், கண்ணீர், நாம் எழுப்பிய கதறல், ஓலங்கள் இதையெல்லாம் மறந்துவிட மாட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். நினைவில் வைத்துக் கொண்டு நமக்கு இழைக்கப்பட்ட அநீதி, செய்யப்பட்ட துரோகங்கள் இதையெல்லாம் நினைவில் ஏந்தி ஒன்றாக இணைந்து நின்று வென்று காட்டுவோம். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது விடுதலையும் அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.